வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரியில் தொடரும் வெடிகுண்டு புரளிகள் மாவட்டம் முழுவதும் பரபரப்பு. முந்தைய சம்பவங்கள் நினைவிற்கு சைபர் குற்றப்பிரிவு தீவிர விசாரணை. நீலகிரி மாவட்டம் கடந்த சில மாதங்களாக வெடிகுண்டு மிரட்டல் புரளிகளால் பரபரப்பாகி வருகிறது. ஹோட்டல்கள், பள்ளி, கல்லூரிகள் என்று பல்வேறு இடங்களுக்கும் அடையாளம் தெரியாத நபர்கள் இமெயில் மூலம் மிரட்டல் விடுப்பதால் பாதுகாப்பு அமைப்புகள் அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளன. இன்று உதகை ராஜ்பவன் மற்றும் வெலிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரிக்கு வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல் வந்தது. உடனடியாக ராணுவ கல்லூரி அதிகாரிகள் உதகை எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்று தீவிர சோதனை மேற்கொண்டனர். அதே நேரம் நகரின் பல்வேறு முக்கிய இடங்களிலும் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டன. இது முதன்முறையல்ல. கடந்த மாதம் ரயில் நிலையத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. அப்போது போலீசார் முழு பகுதியையும் காலி செய்து நாய்கள் மற்றும் குண்டு நீக்கும் படையினரின் உதவியுடன் சோதனை நடத்தியிருந்தனர். எவ்வித வெடிகுண்டும் மீட்கப்படவில்லை. அதற்கு முன்னர் உதகை குன்னூர் பகுதியில் உள்ள கல்வி நிலையத்திற்கும் இதேபோன்ற மிரட்டல் வந்திருந்தது. ஒவ்வொரு முறையும் புரளி மட்டுமே என தெரிய வந்தாலும் அந்த நேரத்தில் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த தொடர்ச்சியான மிரட்டல்களை தடுப்பதற்காக சைபர் குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மின்னஞ்சல் வந்த இடம், ஐபி முகவரி, பயன்படுத்தப்பட்ட சாதனம், விபிஎன் வழிகள் போன்றவை முழுமையாக கண்காணிக்கப்படுகின்றன. அனைத்து தடயங்களையும் ஆய்வு செய்து வருகிறோம். விரைவில் மிரட்டல் விடுக்கும் நபர் அல்லது குழுவை கண்டுபிடிப்போம் என்று சைபர் குற்றப்பிரிவு அதிகாரிகள் தெரிவித்தனர். மொத்தத்தில் நீலகிரியில் தொடர்ச்சியாக பரவி வரும் வெடிகுண்டு புரளிகள் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளிடையே அச்சத்தையும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு கூடுதல் பணிச்சுமையையும் ஏற்படுத்தி வருகிறது. சைபர் குற்றப்பிரிவில் விரைவில் குற்றவாளிகளை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.